பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
விவேக், கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தப்போ என்னை பார்த்து உன் மைண்ட்ல என்னன்னு யோசிச்ச?
ஐயோ, இந்த கருமத்தை எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை ரிட்டர்ன் கூட பண்ண முடியாது.
கூச்சனூர் கம்மாயிலே தன்னேன நானே, நீ குளிக்கையில பாத்திருவேன் தன்னேன நானே.
குளிக்கையில பாத்தி என்ன தன்னேன நானே, அவ புருஷங்கார வெட்டிருவான் தன்னேன நானே.
எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாம்னு மாகாளி வந்தவனே.
ஸ்ருதி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லு.
முன்னாடி மாதிரி என் மேல உனக்கு லவ் இல்லையே, ஏன்?
முன்னாடியே எனக்கு உன் மேல லவ் இல்லையே.
பட்டு, உன் லைஃப்ல ஒரு அழகான பொண்ணு வந்துட்டா என்னை விட்டுட்டு போயிருவியா?
ஏய், அப்படிலாம் விட்டுட்டு போக மாட்டேன்டி.
ஒருவேளை அந்த பொண்ணு நானா இருந்தா?
அழகான பொண்ணுன்னு சொன்ன
சாம்பார் ஆப் எனக்கு.
இருக்காதீங்க பாய்.
ஏங்க, என்ன முதல் முதல்ல பொண்ணை பார்க்க வந்தீங்கல்ல, அப்ப நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன் ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்லையம்மா.
இதை கூடமா ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்க?
தண்டவாளத்துல தலை வைக்கும் போது ட்ரெயின் என்ன கலர் தான் ஞாபகம் வச்சுப்போம்.
சந்தீப், கொஞ்சம் டீ போட்டு தரியா?
அப்பா, நீங்க வேலைக்காரனா? அம்மா உனக்கு ஆட போடலாம் பண்ண மாட்டேன் சொல்லுப்பா.
விடுமா, பாவம், நாள் ஃபுல்லா எவ்வளவு வேலை செய்யறா, ஒரு டீ தானே போட்டு கொடுத்துடலாம். சரி, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் போட்டு தரேன். இந்நேரம் உன் பேச்ச கேட்டிருந்தா என் மண்டைய பொளந்திருப்பா.
எனக்கு டைம் ஆயிட்டு இருக்கு. கூட கூட பேசிட்டு இருந்தேன்னா அடிச்சு 64 பல்லையும் தெருக்கி விட்டுருவேன்.
லூசாடி நீயே, கோவத்துல அறிவு செயல்படாதுன்றதை காட்டிக்கிட்டே இருக்கியே. ஒரு மனுஷனுக்கு 32 பல்லு தானே, 64 64 அறிவு கட்டவளை.
உங்க மகளை திட்டினோடனே நீங்க சப்போர்ட்டுக்கு வருவீங்கன்னு நல்லா தெரியும். அதனாலதான் உங்க பள்ளையும் சேர்த்து 64ன்னு சொன்னேன்.
ஜான்சன்.
என்னடி?
ஜான்சன், அந்த ஃப்ரிட்ஜ் கொஞ்சம் தரியா? மூடு, திரும்ப தர.
என்ன தாண்டியும் உனக்கு பிரச்சனை?
சரி மூடு.
உனக்கு என்னதான் வேணும்?
இல்ல, நேத்து டிவில நியூஸ் பார்த்தேன். ஒரு ஊர்ல ஃப்ரிட்ஜ் தந்தா ஷாக் அடிச்சு செத்து போயிட்டாங்களாம். அதுதான் பார்த்தேன், ஷாக் அடிக்குதான்னு.
என்னடி டின்னர்லாம் ரெடியா?
இல்லடா, சமைக்கல. நம்ம தான் நைட்டு பர்த்டே பார்ட்டிக்கு வெளியே போறோம்ல.
பர்த்டே பார்ட்டியா? யாருக்கு?
நம்ம அப்பார்ட்மெண்ட்ல இருக்கல ஸ்வேதா, அவளுக்கு இன்னைக்கு பர்த்டே இல்ல.
ஸ்வேதா? ஏய், ஸ்வேதாக்கு இன்னைக்கு இல்லடி, மே 18 டி.
ஓ சாரி சார், அவ தங்கச்சி பிரியாக்கு.
பிரியாக்கா?
ம்.
பிரியாக்கு ஏப்ரல் 20.
ஓ அப்படியா?
ஏய், இந்த அப்பார்ட்மெண்ட்ல எந்த பொண்ணுங்களுக்குமே இன்னைக்கு பர்த்டேவே இல்லடி.
ஆமாடா, இந்த அப்பார்ட்மெண்ட்ல யாருக்கும் பர்த்டே? இன்னைக்கு எனக்கு பர்த்டேடா. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், நாளைக்கு உனக்கு இறந்த நாள்டா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய், என்னடா அது?
பழுதுடா அது, பழைய சோறுன்னு சொல்லுவாங்க. நேத்து வச்ச சோறை வந்து ஃபர்மெண்ட் பண்ணிட்டு ஆனியன்ஸ், சில்லிஸ் அதெல்லாம் வந்து போட்டுட்டு, ஸோ மார்னிங் வந்து இது எவ்ரிடே வந்து சாப்பிட்டேன்னு வச்சுக்கோயேன், your immune system will develop and also அந்த டே ஃபுல்லா வந்து பயங்கர ரிஃப்ரெஷிங்கா இருக்கும்.
ஏய், உன் ஃப்ரெண்டு தனியா பேசிட்டு இருக்காரு, நீ விட்டுட்டு வந்துட்ட.
ஏய், அவன் காலையிலே குடிச்சிட்டுக்கிறான்டி.
ஏன்டா மடிச்சா?
அதுவா, ஃபர்ஸ்ட் அந்த ரிமோட் எடுத்து டிவி ஆன் பண்ணு. ஆன் ஆகலல்ல, நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணு. ஆன் ஆச்சா? அதே மாதிரி தான் நீயும் அப்பப்போ ஒன்று தட்டிக்கிட்டே இருந்தாதான் வசத்துக்கு வருவ.
ஓஹோ, நானா இருந்தா என்ன தெரியுமா பண்ணுவேன்? ஏதாவது ஒன்று ஏடா கூட பண்ணுச்சுன்னா தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்கி
எனக்கே போட்டு போயிட்டாரு.
ஐயா, காசு இருந்தா ஒரு 10 ரூபா கொடுமா.
கை காலெல்லாம் நல்லாதாங்க உனக்கு, வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு என்னப்பா?
இந்த தொழில தாம்மா முதல்ல போடாம சம்பாதிக்க முடியுது.
சரிப்பா, இந்த தொழில் எவ்வளவுப்பா சம்பாதிக்கிற நீ இந்த மாசத்துக்கு?
அம்மா, ஒரு 20,000த்துல இருந்து 30,000 வரையும் வருமா.
என்னது 20,000 30,000 வரையிற? ஓட வெளியே போய் அவனோட சேர்ந்து சம்பாரிச்சு படிக்கிற வேலையை பாரு.
அடுத்தோடு பார்க்கலாம்.
வினோ, நாளைக்கு இபி பில் கட்டணும்னு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ஃபர்ஸ்டே சொல்லிருக்கலாம்ல, இப்பதான் எங்க அம்மா காசு கேட்டாங்கன்னு அனுப்பிச்சு விட்டேன்.
வினோ, எங்க அப்பா அம்மாலாம் இன்னைக்கு வீட்டுக்கு வராங்க, நீ எங்க போற?
ஃபர்ஸ்டே சொல்லிருக்கூடாது, இன்னைக்கு ஈவெண்ட்டுக்கு தெரியும் எனக்கு.
வினோ, என் ஃப்ரெண்டு 2 பேரும் ஐபிஎல் டிக்கெட் கேக்குறாங்கடா.
ஏய், ஃபர்ஸ்டே சொல்லிருக்கலாமா, இப்பதான் 4 டிக்கெட் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தேன்.
ஏய், ஒரு துண்டு மீன் கூட வைக்கல, நான் சாப்பிடவே இல்லை தெரியுமா?
ஃபர்ஸ்டே சொல்லிருக்கூடாது, நீ எல்லாத்தையும் சாப்பிட்டு நினைச்சிருக்கிறம்மா நானு. ஐசே. ஏய், கதவு புட்டு மா போட மாட்டேன், ஃபுல்லா சோப்பு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன், வழுக்கி விட்டேன்.
ஐயோ, ஃபர்ஸ்டே சொல்லிருக்கூடாது, நீ வரேன்ட்டு எனக்கு எப்படிப்பா தெரியும்?
ஹாய்ப்பா.
Hi uncle.
அங்கிளா? மாமனாரடி, அப்பான்னு சொல்லு. முதல்ல காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு.
Oops, okay.
பரவாயில்ல பரவாயில்ல, போக போக பழகிப்பா. வாங்க.
இந்த ஹேர் கலர் செம்மையா இருக்குண்ணா உனக்கு.
வெயில் அலைஞ்சு செம்பட்டை ஆயிடுச்சு.
டேய், கடைசியா நீ தானே ஆய் போன. செதற விட்டுருக்க, ஒழுங்கா ஃப்ளஷ் பண்ண தெரியாதா?
ஏய், நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி. இவன் சொந்த அண்ணன், உனக்கு மாமா. கொஞ்சம் வந்து மரியாதை பேசுவேன் கூட.
ஓ சாரி மாமா.
மாமா நோ மேன்.
டேய் விளக்கண்ண, சாப்பாடு எடுத்து வச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? சாப்பிட வலிக்குதா? அங்கிள் அப்பா, அவன் டைமுக்கு சாப்பிட மாட்றான்ப்பா, நீங்களா சொல்லக்கூடாதா?
கரெக்டாக சாப்பிட்றான்.
காயு, பசிக்குது, சாப்பிட்டு தான் சமைச்சு கூட.
டைம் பாத்தியா? 12 மணி. மூடிட்டு ஓடிடு, தூக்கம் வருது எனக்கு.
பாத்தீங்களா, இதுக்கு தான் லவ் மேரேஜ் பண்ணாதீங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பொறுமையா வெயிட் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.
அத்தை, உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க அத்தை.
என்ன கருமம் அது? என்னதான் சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல உங்க அம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடி கிச்சன் பக்கம் போனியா இல்லையா? இதெல்லாம் உன் தப்பு இல்ல, உன் பேரண்ட் மிஸ்டேக். ஆமா, தொட்டுக்க என்ன வச்ச?
அத்தை, உங்க பொண்ணு பீட்ரூட் பொரியல் செஞ்சிருன்னு சொல்லிருக்காங்க அத்தை.
ஏன் பொண்ணா? அவளை ஏன் கிச்சன்ல விட்ட? நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு வாழ போற பொண்ணு, அவளை போய் கிச்சன்ல விட்டு கஷ்டப்படுத்துறியா?
உன் பொண்ணு மட்டும் இன்னொரு வீட்டுல போய் கஷ்டப்படும்னு கிச்சன் பக்கம் அனுப்பவே மாட்டேன். அப்படிதானே எங்க அம்மா அப்பாவும் நினைச்சிருப்பாங்க. எனக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டமா?
ஹாய் ஹலோ, நின்னுங்கனே தூங்குறியா? என் பொண்ணெல்லாம் கிச்சன் பக்கம் விடாத.
சரிங்க அத்தை, நானே பாத்துக்கிறேன்.
அம்மா திவ்யா, உன்கிட்ட ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சம்மா.
என்ன அத்தை, கேளுங்க.
அப்பாவும் வேணாம் அம்மாவும் வேணாம், உங்க புள்ளதான் வேணும்னு வந்து நின்னியம்மா. என் புள்ள மேல உனக்கு அவ்வளோ லவ்வாமா?
அப்படிலாம் இல்ல அத்தை, சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. கோவம் வந்தா டக்குன்னு மேல கை வச்சிருவான் அத்தை. உங்க பையன் மட்டும்தான் அத்தை நான் அடிச்சா திரும்பி அடிக்க மாட்டாரு.
என்னம்மா சொல்ற? என் பையனை அடிப்பியா?
அடிக்கடிலாம் இல்ல அத்தை, எப்பயாவது.
அம்மா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
ஐயோ அத்தை, கல்யாணத்துக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி கண்ணு வீங்கி வீட்டுக்கு வந்திருப்பாரு.
ஆமா, கிரிக்கெட் பால் பட்டுச்சுன்னு சொன்னாமா.
ஐயோ அத்தை, அது நான் அடிச்ச அடிதான். சில்க் சாக்லேட் வாங்கிட்டு வர சொன்னா பப்ளி சாக்லேட் வாங்கிட்டு வந்தாரு அத்தை. கோவம் வருமா வராதா? அதெல்லாம் பழைய கதை அத்தை. இப்பெல்லாம் கோவம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டேன். ஐயோ அத்தை, துணி காய வைக்க மறந்துட்டேன். நான் போய் துணி காய வச்சுட்டு வரேன்.
சரியான ரவுடியா இருப்பா போல. இது தெரியாம இவள ஓவரா மிரட்டிக்கின்னு இருக்கிறோமே, கோவத்துல நம்ம மேல கைய வச்சிடுவாளோ?
அத்தை பயப்படாதீங்க, லேடிஸ் மேல எல்லாம் கை வைக்க மாட்டேன்.
அப்ப சரி, அப்ப சரி.